நண்பர்களே, கடந்த பதிவில் நாம் துலா லக்ன திருமண வாழ்க்கையை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த பதிவில் விருச்சிக லக்னத்திற்கு திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். விருச்சிக லக்னத்துக்கு ஏழுக்குரிய சுக்கிரன் ரெண்டு ஆறு பத்தில் அமர்ந்து தன் சுய நட்சத்திரங்களான பூராடம், பரணி, பூர நட்சத்திரங்கள் பெறுவதும், கேது நட்சத்திரங்களான மூலம், அஸ்வினி, மகம் பெறுவதும் திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை. இங்க பாருங்க, விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல பாருங்க சுய நட்சத்திரங்களான பூராடம், ஆறாம் இடத்துல பாருங்க பரணி, பத்தாம் இடத்துல பாருங்க பூரம். இந்த நட்சத்திரங்கள்ல சுக்கிரன் இருக்கக்கூடாது. அடுத்து பாருங்க கேது நட்சத்திரங்கள் பாருங்க மூலம், அஸ்வினி பாருங்க மகம். இந்த மூணு நட்சத்திரங்களையும் வாங்கக்கூடாது. விருச்சிக லக்னத்துக்கு ஏழு குறி சுக்கிரன் வாங்கக்கூடாது, சேர்க்கையும் கூடாது. அப்படி இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை. சரிங்களா? சரி பாருங்க, அடுத்து பாருங்க, விருச்சிக லக்னத்துக்கு ஏழுக்குரிய சுக்கிரன் நாலு எட்டு பத்தில் அமர்ந்து நாலு எட்டு பத்தில் அமர்ந்து ராகு நட்சத்திரங்களான சதயம், திருவாதிரை, சுவாதி பெறுவதும், குரு நட்சத்திரங்களான பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் பெறுவதும், சுக்கிரன் ராகு குரு சேர்க்கை பெறுவதும் திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை. பாருங்க, இப்ப பார்க்கலாம். பாருங்க, விருச்சிக லக்னத்துக்கு நாலாம் இடத்துல பாருங்க ராகு நட்சத்திரங்கள் இருக்கா, சதயம், குரு நட்சத்திரங்கள் இருக்கா, புரட்டாதி. இது சுக்கிரன் வாங்கக்கூடாது, இங்கே சேர்க்கையும் பெறக்கூடாது. அடுத்து பாருங்க எட்டாம் இடத்துல பாருங்க திருவாதிரை ராகு நட்சத்திரம், குரு நட்சத்திரம் புனர்பூசம். இது சுக்கிரன் வாங்கக்கூடாது, இந்த நட்சத்திர கால் வாங்கக்கூடாது. சுக்கிரன் குரு ராகு சேர்க்கையும் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. அடுத்து பாருங்க பன்னெண்டாம் இடத்துல விருச்சிக லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் துலாம் இல்லையா, அங்க பாருங்க ராகு நட்சத்திரம் சுவாதி, குரு நட்சத்திரம் விசாகம். இது சுக்கிரன் வாங்கக்கூடாது, வாங்கி சுக்கிரன் ராகு குரு சேர்க்கை பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை. லக்னத்திற்கு ஏழுக்குரிய சுக்கிரன் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல அமர்ந்து சனி நட்சத்திரங்களான அனுஷம், உத்திரட்டாதி, பூசம் பெறுவதும், புதன் நட்சத்திரங்களான கேட்டை, ரேவதி, ஆயில்யம் பெறுவதும், சுக்கிரன் நட்சத்திரங்கள் சுக்கிரன் சனி புதன் சேர்க்கை பெறுவதும் திருமண வாழ்க்கை சிறப்பு தரும். சரிங்களா? அப்ப சிறப்பான ஒரு இதை ஒரு உதாரண ஜாதகம் மூலம் நம்ம பார்த்துடலாம். பாருங்க, நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல காலையில பத்து மணிக்கு பிறந்த ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், தஞ்சாவூர்ல பிறந்திருக்கு இந்த பொண்ணு. வழக்கம் போல நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம், பாவக கட்டம் எடுத்துக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாவக கட்டத்தின் மூலம் தான் பலன்கள் பார்க்கணும். ஓகேங்களா? சரி, உதாரண ஜாதகம் பாருங்க. விருச்சிக லக்கண புள்ளி அனுச நட்சத்திரத்துல விழுந்திருக்கு. சனி சாரம், அனுசம்னா சனி சாரம் இல்லையா? சனி எங்க இருக்காரு பாருங்க, ஏழுல இருக்காரு. சரி, பாத்தீங்கன்னா அடுத்து லக்கண அதிபதி விருச்சிக லக்கண அதிபதி செவ்வாய் மகரத்துல வந்து திருவோண நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. திருவோணம் சந்திரனுடைய சாரம். சந்திரன் எங்க இருக்காரு? அஞ்சுல இருக்காரு லக்கணத்துக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, முக்கியமானது ஏழுக்குரிய சுக்கிரன் எங்க இருக்காரு பாருங்க, பதினொன்னுல வந்து சித்திரை நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. சித்திரை யாருடைய நட்சத்திரம்? செவ்வாய் சாரம். செவ்வாய் எங்க இருக்காரு? மூணுல இருக்காரு. ஓகேங்களா? ரைட்டு பாருங்க. அடுத்து லக்கணத்துல இருக்கிற குரு அஞ்சுக்குரிய லக்க குரு வந்து அஞ்சுக்குரியவர் இல்லையா? லக்கணத்துல சனி சாரம் வாங்கியிருக்காரு. சனி மறுபடியும் எங்க இருக்காரு? ஏழுல இருக்காரு. பதினொன்னுக்குரிய புதன் பதினொன்னுக்குரிய புதன் பதினொன்னுல அமர்ந்து அவரும் சந்திரன் சாரம் வாங்கியிருக்காரு. சந்திரன் அஞ்சுல இருக்காரு. இதனால என்ன நடந்துச்சுன்னா இளம் வயதிலே திருமணம், சின்ன வயசுலேயே திருமணம் நடந்து வசதியான அத்தை மகன், அத்தை மகன் கோடீஸ்வரரா இருக்காரு. அத்தை மகனை மனம் புரிந்து மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை நடத்துகிறார்.